ஹாய் மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் ஒரு செல்வந்தராக பிறந்து துறவியாக மாறி பல அற்புதங்களை நிகழ்த்தின பட்டினத்தாரோட ஜீவ சமாதியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைஞ்சிருக்க கோவிலுங்க இது. இந்த கோவிலுக்கு ராஜகோபுரமோ விமானமோ கிடையாது. இங்க pattinathar தனி சந்நிதியில கடலை பார்த்தபடி லிங்க வடிவுல காட்சி அளிக்கிறாரு. இவரை சிவனாகவே கருதி பூஜை செஞ்சுக்கிட்டு வராங்க. சரி மக்களே, யார் இந்த pattinathar? இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். செல்வந்தரா பிறந்து துறவியா மாறி பல அற்புதங்களை நிகழ்த்தி சிவபெருமானால முக்தி அடைஞ்சு இங்க jeeva samadhi அடைஞ்சவர் தான் இந்த pattinathar. முன்னொரு காலத்துல சோழ நாட்டு தலைநகரமான காவிரி பூம்பட்டினத்துல கடல் கடந்து வாணிபம் செய்யும் ஒருத்தர் தான் திருவெண்காடர் என்று அழைக்கப்படும் இந்த pattinathar. தன்னோட 16 வயசுல சிவகலை என்பவரை மணக்கிறாரு இந்த pattinathar. நீண்ட ஆண்டுகளாக இவங்களுக்கு குழந்தை கிடையாது. அதனால சிவபெருமான் கிட்ட குழந்தை பாக்கியம் தருமாறு வேண்டாரு. அவரோட ஊரை சேர்ந்த ஒருத்தரே அவரோட பிள்ளைய வளர்க்க முடியாம இவருக்கு தத்து கொடுக்க தன்னோட குழந்தையாவே கருதி அந்த பிள்ளைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு மருதவாணன்னு பேர் சூட்டப்பட்டு தன்னோட தந்தை தொழிலையே செஞ்சுக்கிட்டு வராரு. ஒரு சமயம் மருதவாணன் கடல் கடந்து வாணிபம் செஞ்சுட்டு ஊர் திரும்புறாரு. தன்னோட அம்மா கிட்ட ஒரு பெட்டியை மட்டும் கொடுத்துட்டு ஒண்ணுமே சொல்லாம வீட்டை விட்டு போயிடுறாரு. இதுக்கிடையில வெளியே சென்றிருந்த pattinathar தன் மகன் சம்பாதிச்சுட்டு வந்த அந்த பெட்டியை திறந்து பார்க்கறாரு. அந்த பெட்டியில தவிடும் உமிகளை கொண்டு செய்யப்பட்ட எருவும் தான் இருக்கு. அதை பார்த்து கோபம் அடைஞ்ச pattinathar அதை தூக்கி வீசுறாரு. அந்த பெட்டியிலிருந்து காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே இப்படி எழுதப்பட்ட ஒரு ஓலையை பார்க்கறாரு. இதை படித்ததும் பட்டினத்தாருக்கு சுளீர்னு ஒரு உணர்வு ஏற்படுது. மனுஷன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடைசி பயணத்தில் காதற்ற ஊசியை கூட கொண்டு செல்ல முடியாதுன்னு உணர்றாரு. இதுக்கப்புறம் இல்லற வாழ்க்கையை துறந்து சிவனை வணங்கி ஒரு துறவியா மாறுறாரு. சிவனை வணங்கி தனக்கு முக்தி தரும்படி கூற அவருக்கு காட்சி அளித்த சிவன் தகுந்த காலத்துல முக்தி கிடைக்கும்னு கூறுறாரு. இவர் காவிரி பூம்பட்டினத்துல பிறந்ததால இவரை பட்டினத்தார்னு கூப்பிடுறாங்க. உஜ்ஜயினியை ஆட்சி செஞ்ச மன்னனான பத்ரகிரியார தன்னோட சீடரா ஏத்துக்கிறாரு. thiruvedaimaruthur கோவில்ல தங்கியிருந்த இருவருக்கும் காட்சி அளித்த சிவன் பத்ரகிரியாருக்கு முதல்ல முக்தி தராரு. இதை அடுத்து பட்டினத்தாரும் தனக்கும் முக்தி தருமாறு வேண்ட இவர்கிட்ட ஒரு கரும்பை கொடுத்து அந்த கரும்போட நுனி எங்க இனிக்குதோ அந்த இடத்துல முக்தி தருவதாக சொல்றாரு சிவன். அதுக்கப்புறம் பல தலங்களுக்கு சென்ற pattinathar இந்த தலத்துல வரும்போது தான் இவருக்கு கரும்போட நுனி இனித்தது. இந்த இடத்துல இருக்கிற சிலரை அழைச்சு தன்னை ஒரு பாத்திரத்தால மூடும்படி சொல்றாரு pattinathar. அவர்களும் அப்படியே செய்ய லிங்க வடிவமாக மாறி முக்தி பெறாரு. பிற்காலத்துல அந்த முக்தி அடைஞ்ச இடத்துல தான் இந்த கோவில் எழுப்பப்பட்டது.
என்ன மக்களே, பட்டினத்தாரோட கோவிலை பார்த்தீங்களா? நீங்களும் அந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது உங்களோட லைஃப் ஆஃப் ஆர்ஜி. பை.